Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து neck design பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ஈஸியானது, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸோட சாரீ பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கும். ஸோ நான் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இதை நாட்டுக்கு ரெடி பண்ணுற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை திருப்பிக்கலாம். நான் வந்து பெருசாக தான் நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த நெக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளானது இது. பிகினர்ஸ் கூட பார்த்திங்கன்னா இந்த நெக் டிசைனை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து இது ஃபுல்லாக நம்ம திருப்பிக்கலாம். இதெல்லாம் இங்கே பாருங்கள், நான் வந்து திருப்பிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மூணாக ஈக்குவல் சைஸுக்கு நம்ம இதை இப்படி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து பின்ன போகிறோம், பின்னல் மாதிரி. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா மூணாக ஈக்குவலாக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிச் மாதிரி போட்டுடலாம். சும்மா ஒரு ஸ்டிச் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டிச் மாதிரி போட்டேன். இப்போ வந்து பின்னலாம். சும்மா நார்மலாக நம்ம வந்து பின்னல் பின்னுவோம் இல்லையா, அதே மாதிரி ஃபுல்லுமே பின்னிக்கலாம். உங்களுக்கு வந்து குட்டியாக வேணும்னா சின்னதாக பின்னிக்கலாம், இல்லை பெருசாக வேணும்னா கொஞ்சம் பெருசாக பின்னிக்கலாம். உங்களுக்கு எப்படி பின்ன இதுவாக இருக்குமோ அது மாதிரி பின்னிக்கோங்க. நான் ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் பின்னல் மாதிரி பின்னிட்டேன். இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம இது வந்து பின்னாடி வந்து நான் இதை வந்து பானைக்கு வச்சுருக்கேன். இங்கே பேக்கில் இங்கே பாருங்கள், பானைக்கு இருக்கு இல்லையா, இதில் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து ஃபுல்லுமே வச்சு நம்ம தைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம இங்கே மேலே மட்டும் இங்கே நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லையா, இதை மட்டும் இங்கே வச்சு தைக்க போகிறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஊசி வச்சுட்டு லைட்டாக வந்து நம்ம அப்படியே தைச்சிடலாம் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவுலலாம் வந்து குட்டி குட்டியாக பீட்ஸ் வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே மட்டும் ஒரு தையல் போட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல் நெக்குக்கும் வந்து இது மாதிரி பின்னல் மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இது மாதிரி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பத்தாது இல்லையா. ஸோ நெக்ஸ்ட்டு வேறு துணி வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அது ஜாயின் பண்ணுறப்ப எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்போ வேறு ஒரு நம்ம நாட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ளே மடிச்சிக்கலாம். உள்ளே மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் உள்ளே மடிச்சிட்டேன். இப்போ இது மாதிரி மடிச்சுட்டு இதுக்குள்ளே இதை விட்டுட்டு ஒரு தையல் மாதிரி போட்டுக்கலாம்.
ஒரு தையல் மாதிரி போடலாம். இங்கே பாருங்கள், நான் இங்கெல்லாம் வந்து ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபுல்லுமே வந்து பின்னிக்கலாம். இங்கே பாருங்கள், கீழே இங்கே ஜாயின் தெரியுது இல்லையா, இங்கெல்லாம் ஃபுல்லுத்துலேயுமே வந்து நான் மூணுத்துலேயும் ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்ம பின்னல் மாதிரி பின்னிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து நம்ம ஃபுல்லுமே பின்னிடலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லுமே நான் வந்து பின்னிட்டேன். லாஸ்ட்டாக பின்னிட்டு ஒரு பின் போட்டு எடுத்துக்கோங்க, இல்லை அது கழண்டி வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேலே மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போது இதில் வச்சு நம்ம அப்படியே வந்து இது ஸ்டிச் பண்ண முடியாது, ஸ்டிச் பண்ணால் அப்படியே அமுந்துக்கும். நம்மளால் கையில் வச்சே நம்ம வந்து தைக்கலாம், நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நம்ம ஃபுல்லாக இப்போது இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அழகாக பானைக்கு வச்சு நம்ம தைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். பாருங்க, அதை இது மாதிரி வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தைச்சிட்டு பார்க்கலாம். வந்து நான் ஊசி வச்சு தைச்சிட்டேன். நம்ம மிஷினில் தைச்சோம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் நான் ஊசி வச்சு தைச்சாச்சு. இங்கே எக்ஸஸாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம இங்கேயும் ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், எக்ஸஸாக இருக்கிறத வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிட்டு நான் ஒரு ஸ்டிச் போட்டுட்டேன். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வந்து இந்த பின்னல் மாதிரி வந்து நம்ம அழகாக பின்னிட்டு நம்ம இதில் வந்து மிஷினில் வச்சு தைக்காமல் கையில் மட்டும் தைக்கணும். இது மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஏதாவது பீட்ஸு கோல்டு கலர் இல்லை ஒயிட் கலர் உங்களுக்கு என்னவோ அதை வச்சு நம்ம வந்து தைச்சிடலாம். நல்லாயிருக்கும். அங்கங்கே வச்சு தைச்சிட்டிங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், மணி வச்சு நான் தைச்சிருக்கேன். இதே மாதிரி தைச்சிக்கோங்க. ஒயிட் கலர் இல்லை கோல்டன் கலர் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வச்சு தைச்சிக்கோங்க. இந்த இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான டிசைன். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த நெக் டிசைனை வந்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி நம்ம கைக்கும் வந்து இந்த மெத்தடில் ரெடி பண்ணலாம். பாருங்கள், பின்னுனது நல்லா தெரியும். இந்த மாதிரி பின்னல் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கைக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நெக்கு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.